அன்பாலே அழகாகும் வீடு.
Das,
என்ன?
Thank you so much, நான் சொன்னதுக்காக என் கூட தமிழ்நாட்டுக்கு வரேன்னு சொன்னதுக்கு.
யார் கூப்பிட்டாலும் உடனே வந்துட மாட்டேன். ஆதாயம் இல்லாம எதுக்காகவும் யாருக்காகவும் வரமாட்டான் இந்த அர்ஜுன் தாஸ். நீ சொன்ன டீலிங் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால தான் வரேன். வந்ததுக்கப்புறம் ஏதாவது சொதப்பலாச்சு, என்னோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும்.
You don't worry Das, கண்டிப்பாக உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம், வாங்க பாய். எங்க கிளம்பிட்டீங்க அர்ஜுன் பாய்? என்னோட நேட்டிவ் பிளேஸ்க்கு தான் பாய். அங்கே கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் போயிட்டு வரலான்னு பார்த்தேன். நம்ம ஒர்க்கில் எப்படி போயிட்டு இருக்கு? எதுவும் பிரச்சனை இல்லையே? ஒன்றும் பிரச்சனை இல்லை பாய். ம், ஓகே.
Hello mister.
என்ன பாப்பா?
ஏய், என் பேர் அருணா. அதை விட்டுட்டு பாப்பான்னு கூப்பிட்ற?
அதே மாதிரி என் பேர் டேவிட். என்னை டேவிட்னே கூப்பிடுங்க. என்ன விஷயம்? எதுக்காக என்னை கூப்பிட்ட?
தாஸ் பொண்ணுங்க விஷயத்தில் எப்படி?
எப்படின்னா புரியலையே.
இல்லை, பணத்து மேலே ஆசை இருக்கிற மாதிரி பொண்ணுங்க மேலேயும் ஆசை இருக்கா என்னன்னு கேட்டேன்.
அதெல்லாம் கிடையாது. அவனோட ஃபோக்கஸ் எல்லாமே பணத்து மேலே மட்டும்தான்.
ஓ,
அவனுக்கு இந்த லவ் எல்லாம் பிடிக்காது.
அப்புறம் எப்படி நிம்மியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா?
அதான் அவன் லைஃப்லேயே செஞ்ச முதல் லவ்வும் கடைசி லவ்வும். அவனை பொறுத்த வரைக்கும் அவன் தனியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும், அவ்வளோதான். அதனால தான் அவன் ஒய்ஃபே வேணான்னு சொல்லிட்டு வந்தான். ஆமாம், இதெல்லாம் எதுக்கு இப்போ நீ என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
சும்மா தெரிஞ்சுக்கலாம் தான்.
நீ என்கிட்ட கேட்டதுனால தப்பிச்ச. இதை போய் அர்ஜுன் கிட்ட கேட்டு வைக்காத. அவனுக்கு இந்த லவ்வை பற்றி பேசினாலே கோவம் வரும்.
ஓ, ஓகே ஓகே.
இதோ பாருங்க பாய், ஏதாவது பிரச்சனை நடந்துச்சுன்னா எனக்கு உடனே கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஃப்ளைட் பிடிச்சி கண்டிப்பாக வந்துடுவேன். பிரச்சனை ஏதாவது மறைச்சிங்கன்னா எனக்கு கோவம் வரும். அதே மாதிரி வேலையை ஒழுங்காக முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்க. அமௌண்ட்டை என் அக்கௌண்ட்டுக்கு போட சொல்லிருங்க. ஓகேவா? ஓகே பாய். ம்.
சாருக்கு லவ்வே பிடிக்காதாம்ல? இன்ட்ரெஸ்டிங். என்னதான் இவன் பார்க்க அர்ஜுன் மாதிரி இருந்தாலும் நான் லவ் பண்ண அந்த அர்ஜுனுக்கு ஈடாகாது. என்னை நீ ரொம்ப வெறுப்பேற்றிட்ட அர்ஜுன், அதனால தான் உன்னை நான் கடத்தி வச்சிருக்கேன். கொஞ்ச நாளைக்கு உன் இடத்துல இருந்து இவனை ஆட்டம் காட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் உன்னை நானே ரிலீஸ் பண்ணிடுவேன். என்னால் கொஞ்சமாவது நீ கஷ்டப்படணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். அதுக்கு தான் இந்த ஆட்டம்லாம்.
நான் ஆட போகிற கேமுக்கு சரியான ஆள் இந்த அர்ஜுன் தாஸ் தான். அதான் அவனை நானே போய் நேரில் கூட்டு வரேன். இனிமே தான்டா இருக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்கும். இவனை வச்சே மகா கிட்ட இருக்கிற கொத்து சாவியை என் அக்கா கிட்ட கொடுக்க வைக்கிறேன். மொத்த ஃபேமிலி கண்ட்ரோலையும் இவன் கைக்கு கொண்டு வந்துட்டு அப்புறம் எல்லாத்தையும் என் அக்கா கைக்கு மாற்றிடுவேன். மொத்த சொத்து எங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் இவனுக்கு போனால் போதுன்னு கொஞ்சம் அமௌண்ட்டை கொடுத்து அனுப்பிச்சி விட்ற வேண்டியதுதான். அது வரைக்கும் இந்த அர்ஜுன் தாஸுங்கிற துருப்புச்சீட்டை வச்சு தான் நம்ம காய் நகர்த்த முடியும்.
சார், ரொம்ப வருத்தமாக இருக்கு சார். அந்த தீவிரவாதிங்கனால நம்மளோட அப்பாவி இந்தியர்கள் செத்து போயிட்டாங்க. நம்மளாம் ஆர்மியில் இருந்தும் அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்கு சார். எதுக்கு சார் இப்படி மனசாட்சியே இல்லாமல் ஒவ்வொரு உயிரையும் எடுக்கிறாங்க? இதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆர்மி விட்டே போயிடலாம் போல இருக்கு சார். இங்க இருந்தும் இந்த மாதிரி தீவிரவாதிங்க பண்ற எந்த அநியாயத்தையும் தட்டி கேட்க முடியல. அதான் சார் ரொம்ப வருத்தமா இருக்கு. Don't worry John. Sir, அவங்களுக்குலாம் நம்ம கிட்ட நேரம் போது தைரியம் இல்லை சார். அதான் சார் அப்பாவி மக்கள் எல்லாம் கொன்னு குவிக்கிறாங்க. ஆமா சார், தைரியம் இருந்தா இந்தியன் ஆர்மி கிட்ட மோத சொல்லுங்க சார். ஒருத்தன் உயிர் தப்ப முடியாது. அதெல்லாம் தெரிஞ்சுதான் சார் அப்பாவி மக்களை கொல்றாங்க. சரி விடு ஜான், இறந்து போன அத்தனை ஆத்மாக்களும் சாந்தி அடையட்டும். நம்மளால அஞ்சலி செலுத்துறதை தவிர வேற எதுவும் செய்ய முடியாது. திரும்பி நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காம போயிரும். அப்போ அவங்களெல்லாம் பழி வாங்கிக்கலாம். இந்த கோவத்தை எதையும் விட்டுறாதீங்க. இது எல்லாத்தையுமே உங்க மனசுலயே வச்சிருங்க. தக்க சமயம் வரும்போது அவங்கள நம்ம பழி தீர்த்துக்கலாம். நம்மளோட இந்திய அப்பாவி மக்களை கொன்னதுக்காக அவங்க நம்மளுக்கு பதில் சொல்லியே ஆகணும். ஸோ இன்னும் ட்ரைனிங்கை அதிகப்படுத்தணும். You understand? Yes sir. இறந்து போன அந்த இந்திய மக்களோட ஆத்மா சாந்தி அடையட்டும்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். சரிங்க சார். அர்ஜுன், நீ ரொம்ப பாவம்டா. இப்படி வசமா வந்து எங்ககிட்ட மாட்டிக்கிட்டியே. உன்னையும் உன் அண்ணனையும் பழி வாங்குறதுக்கு எனக்கு சரியான சான்ஸ் கொடுத்துருக்க. உன் அண்ணனால நீ எங்க இருக்கேன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. உன்னை தேடி தேடியே உன் அண்ணன் அலைஞ்சு அலைஞ்சு சாகணும். அதுதான் உன் அண்ணனுக்கு நான் கொடுக்குற தண்டனை. உன்னாலையும் நீ எங்க இருக்கேன்னு கண்டுபிடிக்க முடியாது. நான் கொடுக்குற மயக்க மருந்து அப்படி. டேய், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இன்னொரு ஊசியை போட்டுவிடு. அவன் முழிக்கவே கூடாது. Okay boss.
ம் இவன் இங்கே தான் இருக்கான்னு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது, புரியுதா? ஓகே பாஸ், வேற யாரையும் உள்ள விட மாட்டேன் பாஸ். அருணாவும் அருணா கூட வரவங்கள மட்டும்தான் உள்ள விடணும். மற்ற யார் வந்தாலும் உள்ள விடாத. Okay boss.
Uncle.
வா, நீ சொன்ன அர்ஜுனா?
ம் எஸ் அங்கிள். இவர் சாதாரணமான ஆள் இல்லை அங்கிள். துபாயில் பெரிய பெரிய ஸ்மக்லிங் பண்ணுறவங்களுக்கு இவர் தான் மோஸ்ட்லி ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு.
ஓ, எவ்வளோ பெரிய கடத்தல் வேலைனாலும் அசால்ட்டா பண்ணுவீங்களா தம்பி? நீங்க கொடுக்குற பணத்தை பொறுத்து சார். நான் கேட்குற அளவு நீங்க கொடுத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வேணாலும் ரிஸ்க் எடுக்க தயார். ஏன் சாருக்கு ஏதாவது ஸ்மக்லிங் பண்ணுமா? அடா ஆமா தம்பி, நம்ம ஊர்ல முக்கால்வாசி கடத்தல் வேலையை நான் தான் பார்த்துக்கிட்டு கிடக்கேன். அதுக்கு அப்பப்போ ஒரு டிசிபி குறுக்க வருவான். இதோ உட்காந்துருக்கானே அவனோட அண்ணன். அதுக்குத்தேன் அவனை பழி வாங்குறதுக்கு இவனை கடத்தி வச்சிருக்கேன். இவனும் சாதாரணமான ஆள் கிடையாது. இவன் ஆர்மிக்காரன். அவனுக்கு மேல இவனுக்கும் கோபம் வரும். அதான் இம்புட்டு பாதுகாப்பா இவனை கடத்தி வச்சிருக்கேன். ஓ சார் ஆர்மி மேனா? ஆமா தம்பி, இவங்கிட்ட பார்த்து கொஞ்சம் சூதானமா இருந்துக்கோங்க.
<laughs> அங்கிள், உங்களுக்கு அர்ஜுன் தாஸை பற்றி தெரியாது. துபாயில் அர்ஜுன் தாஸோட பேரை கேட்டாலே எல்லாரும் கொலை நடுங்குறாங்க.
<laughs> சாருக்கு நம்மளை பத்தி முழுசா தெரியல, அதான் தெரியாம பேசிட்டாரு. சார் ஆர்மி மேன்னா நான் ஸ்மக்லர். பரவாயில்லையே தம்பி, நீங்க டெரரா தான் இருப்பீங்க போலயே.
ஆமாம் அங்கிள், சரியான டெரரான ஆள். இவர் தான் நமக்கு ஏற்ற ஆளும் கூட.
ம் நீ சரியான ஆளை தான் கூட்டிட்டு வந்திருக்க. எக்ஸ்கியூஸ் மீ, இங்க எனக்கு ஆதாயம் இருக்குல்ல, இல்லைன்னா நான் போய்க்கிட்டே இருப்பேன். நான் ஒன்றும் உங்களுக்கு வேலை செஞ்சு கொடுக்க வரல. தம்பிக்கு பயங்கரமா கோவம் வரும் போலயே. <laughs> கோவமா? அது தாறுமாறா வரும். என் கோவத்தை கலப்புற மாதிரி எவனாவது நடந்துக்கிட்டீங்க, எதிரில் எவன் இருக்கான்னு கூட பார்க்க மாட்டேன். ஜாக்கிரதை.
தாஸ், நான் உங்ககிட்ட சொல்லி தானே கூப்பிட்டு வந்தேன். உங்களுக்கு இங்கே நிறைய பெனிஃபிட் இருக்குது, அதனால தான் நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். அதோட எங்களுக்கும் கொஞ்சோண்டு பெனிஃபிட் இருக்குது, அவ்வளோதான்.
ம் இவனை பார்த்தாச்சு, அடுத்து இவனுக்கு எவ்வளவு சொத்து இருக்கு அதை காட்டு.
கண்டிப்பாக காட்டுறேன் அங்கிள். அவனை நான் தென்னந்தோப்பு வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன். இந்த அர்ஜுனை பத்திரமா பார்த்துக்கோங்க அங்கிள். அப்பப்போ மைக் ஊசி போடுறீங்களா அங்கிள்?
ஆமா அருணா, இல்லைன்னா இவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவான். நீ ஒன்றும் கவலைப்படாத, இவன் இருக்கிற இடம் யாருக்கும் தெரியாது. நீ தைரியமா அந்த தம்பிய அர்ஜுன் வீட்டில் இருக்க வைக்கலாம். இந்த அர்ஜுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே அங்கிள், ரொம்ப ரொம்ப thanks. நாங்கள் வரோம்.
ம்
வாங்க தாஸ்.
காரியம் சாதிக்கலாம் போலயே. இவனை வச்சு கடத்தல் வேலையை பண்ணிட்டு அதையும் இந்த அர்ஜுன் தலையிலேயே போட்டுடலாம். இல்ல சத்யா, என்கிட்ட வச்சுக்காத வச்சுக்காதுன்னு நான் உனக்கு பல தடவை சொல்லிட்டேன். ஆனா நீ தான் கேட்கல. இப்போ பாத்தியா, வட்டியும் முதலுமா உனக்கு நான் திருப்பி கொடுக்க போறேன். இப்போ என்ன செய்ய போற?
என்ன தாஸ், இந்த அர்ஜுனோட தோட்டம் துறவு வீடெல்லாம் எப்படி இருக்கு?
நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல. சீக்கிரமா நான் வந்த வேலையை முடிச்சுட்டு நான் துபாய்க்கு போகணும். எப்போ இந்த அர்ஜுனோட சொத்துலாம் என் பேருக்கு வரும்?
என்ன தாஸ், இப்போதான் வந்திருக்கீங்க, அதுக்குள்ளே எப்படி சொத்தை பற்றி பேச முடியும்? அட்லீஸ்ட் ஒன் மந்த்தாவது நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணணும்.
What? One மந்த்லாம் என்னால் இங்கே இருக்க முடியாது. ஒன் ஆர் டூ வீக்ஸ் அதுக்குள்ளே எனக்கு அவனோட சொத்து வரணும். இல்லைன்னா நான் வாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ஏன்னா துபாயில் என் உலகம் எனக்காக காத்துட்ருக்கு.
Don't worry Das, நீங்கள் உங்கள் உலகத்துக்கே திருப்பி போயிடலாம். சொத்து பத்தை எடுத்துகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இவ்வளோ தூரம் என் பேச்சை கேட்டு வந்தீங்க, இன்னும் எனக்காக ஒன் மந்த் இங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்டது கிடைச்சிரும். சரி, நான் ரொம்ப நேரமாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தா எல்லாருக்கும் டவுட் வரும். ஏன்னா அந்த அர்ஜுனுக்கு என்னை சுத்தமாக பிடிக்காது, என் மேலே கோவப்பட்டுட்டே இருப்பான். அதனால் யார் பார்த்தாலும் நீங்கள் என் மேலே கோவப்படுற மாதிரியே பேசுங்க. அதே மாதிரி உங்கள் ஒய்ஃப் நிம்மி உள்ளே தான் இருக்காங்க, அவகிட்ட ஏதாவது பேசணுன்னா பேசுங்க, நான் வரேன். நாளைக்கு வந்து உங்களுக்கு மற்ற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்கிறேன்.
ம் இன்னும் இந்த ஃபோட்டோவை தூக்கி போடலையா? அவளுக்கு என்ன, நான் இல்லைன்னா என்ன மாதிரி இன்னொருத்தன், நான் இல்லாத இடத்த நிரப்புறதுக்கு என்ன மாதிரி ஒருத்தனை பிடிச்சிட்டா. சரியான கெட்டிக்காரி தான். சரி விடு, இதை பத்தி நம்மளுக்கு என்ன பிரச்சனை? அவ யார் கூட இருந்தான, எவன் கூட போனான, நமக்கு தேவை பணம். அதை எடுத்துட்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருப்போம். நமக்கு தான் இந்த லவ் தான் செட் ஆகாதே. அப்புறம் எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத எண்ணம்லாம் வருது? டேய் அர்ஜுனே, இந்த தேவையில்லாத எண்ணம்லாம் உனக்கு வேண்டாம். உனக்காக தான் நீ ஒரு உலகத்தையே கிரியேட் பண்ணியிருக்கே, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பத்தி யோசிச்சுட்டு இருக்க? நம்ம லைஃப்ல எவளும் தேவையில்லை. ஆனா ஏன் எனக்கு இவ்வளோ கோவம் வருது? இன்னும் நான் நிம்மியை லவ் பண்றேன்னா என்ன? ச்சே, அது இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த அர்ஜுன் தாஸ்க்கு தான் லவ்வே செட் ஆகாதே. அப்புறம் என்ன, அவளை பார்த்தா கூட நம்மளுக்கு எந்த ஃபீலிங்ஸும் வரக்கூடாது. அதான் நம்மள மாதிரி ஒருத்தனை பிடிச்சி அவன் கூட வாழ்ந்துட்டு இருக்காளே, அப்புறம் எதுக்கு அவளை பார்த்து நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் வரப்போகுது? இருக்கட்டும் இருக்கட்டும், நல்லாவே இருக்கட்டும். நமக்கு தேவையானதை எடுத்துட்டு நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருப்போம். அவளுக்கு யாரை பிடிக்குதோ அவன் கூட இருக்கட்டும்.
அர்ஜுன், ஏய் அர்ஜுன்,
ஆ ஆ, ஆ ஆ சொல்லு.
என்ன ஏதாவது எடுக்கணும்னு வந்தியா? இல்லை, நான் வந்ததுக்கப்புறம் இந்த ரூமுக்குள்ளேயே வர மாட்டேங்கிற, அ- அதான் கேட்டேன். எனக்கு தெரியும் அர்ஜுன், உனக்கு என்னைய பிடிக்கல, நான் இங்கே இருக்கிறது பிடிக்கல. அதனால தான் நான் இங்கே வந்ததுலேருந்து நீ என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிற. எனக்கு தெரியும், நீ அப்பப்போ உன் ரெண்டாவது பொண்டாட்டி போய் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்க. ஏன்னா இப்போ உன் மனசு முழுக்க அவ தானே இருக்கா. பரவாயில்ல அர்ஜுன், எப்போ என் ஞாபகம் உனக்கு வருதோ அப்போ நீ பழையபடிக்கு பேசு. நான் அது வரைக்கும் காத்துட்ருக்கேன். அது வரைக்கும் நான் உன் பக்கத்தில் கூட வரமாட்டேன். நீ வேணா என்னை மறந்துருக்கலாம், மறந்துட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா நான் உன்னை மட்டும்தான் இப்போ வரைக்கும் நினைச்சிட்டு இருக்கேன் அர்ஜுன். இன்னைக்கு உன் காதல் வேற ஒருத்தி மேல இருக்கலாம், ஆனா என்னன்னைக்கும் என் காதல் உன் மேல மட்டும்தான் Arjun. I love you Arjun, I love you. எப்போ பழையபடிக்கு என் மேல உனக்கு காதல் வருதோ அப்போ என்கிட்ட நீ நார்மலா பேசு. அது வரைக்கும் உனக்கு என்ன பிடிக்குதோ அதவே செஞ்சுக்கோ. நான் குறுக்க வர மாட்டேன். இது உன்னோட ரூம், உனக்கு இங்க என்ன வேணுமோ எடுத்துட்டு போ, நான் வெளியே இருக்கேன். ஏன்னா என் நினப்பு இல்லாத உன்கிட்ட என் நிழல் கூட நிற்காது.
என்ன சொல்றா? அப்போ அந்த அர்ஜுனும் இவளும் ஒன்னா இல்லையா? டேய் டேய் டேய், எவ்வளோ நேரம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்கன்னு நினைச்சு பொறுமை தள்ளின, இப்போ அவ இப்படி பேசுனதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுற. ஆக்சுவலா உனக்கு என்ன ஆச்சு அர்ஜுன்? உனக்கு வெறும் பணம் மட்டும் தானே முக்கியம். நீ தான் எப்பயோ லவ்வெல்லாம் வேணான்னு ஒதுங்கிட்டியே, அப்புறம் எதுக்குடா சந்தோஷப்படுற? இருந்தாலும் மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. என் பொண்டாட்டி நிம்மி இது வரைக்கும் என்னைய மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்திருக்கா. இவளை பார்த்ததுக்கு அப்புறமும் நம்மளுக்கு லவ் ஃபீலிங் வரலனா அது எப்படி?
இந்த ரூம்ல ஏதாவது எடுக்கணுமா?
ஆமா.
சரி எடுத்துக்கோ, நான் வெளியில இருக்கேன்.
நான் எடுக்க வந்த பொருளே நீதானே டோரா?
அர்ஜுன், இப்போ இப்போ நீ என்ன சொன்ன?
அடி டோரா, நான் எடுக்க வந்த பொருளே நீதான்னு சொன்ன.
அர்ஜுன், அர்ஜுன் உனக்கு ஞாபகம் வந்துருச்சா? நம்ம லவ் பண்ணது எல்லாமே உனக்கு ஞாபகம் வந்துருச்சா? மாம்.
ஆமா டோரா, நம்ம லவ் பண்ணது எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு.